இன்னும் சில விஷயங்களை நம்ம கட்டாயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், இன்றைக்கி வந்துட்டு நாடளாவிய ரீதியில் சில விஷயங்களை நம்ம அறியும் போது அல்லாஹுடைய அழிவுகள் அல்லது அல்லாஹுடைய சோதனைகள், இந்த அல்லாஹுடைய அழிவுகள் அல்லது சோதனைகள் வருகிற பொழுது நம்ம சில விஷயங்களை புரிந்துணர்வோடு நம்ம செய்ய வேண்டிய தேவையும் அத்தியாவசியம் இருக்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், அழிவுகள் வந்துட்டு பலவிதங்களாக ஏற்படும். ஒன்று நீரினால் வெள்ளங்கள் வந்து அழிகிறது, அல்லது வந்துட்டு மலைப்பகுதிகள் மலைப்பிரதேசங்கள் கண்டி, அதே போல் மலைப்பகுதிகளை பார்த்தால் அங்கே என்ன நடக்கிறது, மண் சரிவுகள் அல்லது அதிகமாக நீர் நிலத்தில் ஊறி என்ன செய்கிறது, அப்படியே சாறை சாரியாக வெள்ளம் போல் மண் உருள்வதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த சூழ்நிலைகளில் இன்றைக்கு நம்ம இணையங்களில் பார்க்கலாம், புத்தளம் போன்ற பகுதிகளில் இன்றைக்கு வெள்ளம் ஏற்பட்டு இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல், அதே போல் வீடுகளுக்குள்ளே தண்ணி போயிட்டு அவங்களோட அடிப்படை வசதிகள் தேவைகளை செஞ்சு கொள்ள இயலாத ஒரு நிலவரத்தில் இருக்கிறாங்க. சுய தொழில் செஞ்சு கௌரவமாக வாழ்ந்தவர்கள் அல்லாஹுடைய சோதனை என்று வருகிற பொழுது அந்த சோதனையிலிருந்து அவங்க என்ன செய்கிறாங்க, மேற்கொள்கிறதுக்காக வேண்டி அவங்க ஒதுங்கி இருக்கிறத பார்க்குறோம். அப்போ அவங்களுக்கான உதவி கோரல்கள் நிறைய விடுக்கப்படுகிறது. அப்போ இதற்காக நம்ம என்ன செய்யணும் கேட்டால், இன்றைக்கி நம்மளோட பகுதிகளில் மழை தாராளமாக பொழிகிறது, தண்ணீர் வடிந்து செல்லக்கூடிய நிலவரங்களை நம்ம பார்க்குறோம். நம்மளோட பகுதிகளிலையும் ஒரு சில பகுதிகளில் வெள்ளம் நீர்கள் இருந்தாலும் நம்மளோட பகுதி வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அல்லாஹு தாலா பாதுகாத்திருக்கிறான். அப்போ இந்த பாதுகாப்பு என்கிற அந்த வளையத்துக்குள்ளே நம்ம இருக்கிறதுனால அல்லாஹுடைய அருளை நாங்கள் எடுத்திருப்பதனால் நாங்கள் விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால், இப்படியான நிலவரங்கள் சூழ்நிலைகள் யாரையாவது அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சோதித்தால் அவங்களுக்காக வேண்டி நாங்கள் ஒவ்வொருவரும் ரெண்டு விஷயங்களை செய்யலாம். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், அவர்களுக்காக பாதிக்கப்பட்ட சமுதாயத்துக்காக நாங்கள் உதவிக்கரம் செய்வது, முடியுமான பொருளாதார உதவிகளோ அல்லது வந்துட்டு உலர் உணவு சம்பந்தமான பொருட்களை வாங்கி கொடுக்கிறதோ, இப்படியான விஷயங்களை நமது வாழ்க்கையில் நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இது யார் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் செய்ய வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லீமும் பாதிக்கப்படும் போது இன்னொரு முஸ்லீமானுக்கு உதவி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. உலகில் யார் பாதிக்கப்பட்டாலும் தான் அல்லாஹு தாலா சொல்கிறான், யார் ஒமன் நஹியாக ஃபகான்னா அஹ்யன் நாச ஜமியா, யார் ஒரு மனிதனை வாழ வைக்கிறானோ, அவனுடைய தேவையை பூர்த்தி செய்து வைக்கிறானோ, அவன் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வாழ வைத்தவனை போல அல்லாஹு தாலா நன்மை வழங்குவதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். அப்போ இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு நம்மளால் முடியுமான உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டிய தேவை, எங்கு பாதிக்கப்பட்ட தகவல் உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை முறையாக சரியாக அணுகி அதற்கு முடியுமான உதவிகளை நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ வெளிநாடுகளில் பாதிப்பு, பலஸ்தீன பாதிப்பு என்று சொல்லி அதற்காக லட்சக்கணக்கில் மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நல்ல உதவிகளை செய்திருப்பதை பார்க்கிறோம். வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதே போல் நமது நாட்டில் இலங்கையில் நிறைய பகுதிகள் இன்றைக்கு வந்து நீரில் பாதிக்கப்பட்ட, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பகுதிகளுக்கு உங்களுக்கு ஏதாவது முகநூலாக நிறைய பேர் இணையங்கள் பாவிக்கிறோம். அதனூடாக உங்களுக்கு தகுந்த ஆதாரங்களோடு தகவல் கிடைக்கப்பெற்றால் அவங்களோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கான உதவிகளை நீங்கள் மேற்கொண்டு என்ன செஞ்சீங்க, செய்து கொள்ளுங்கள். இது உங்கள் மீது சாட்டப்பட்டிருக்கிற பொறுப்பு. முதலாவது விஷயம். ரெண்டாவது என்னென்னு கேட்டால், அவர்களுடைய அந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பொறுமை காப்பதற்குரிய பொறுமையான தன்மையை கொடுக்க வேண்டும். அதே போல் அந்த சோதனைகளை நீக்க சொல்லி அல்லாஹ்விடம் என்ன செய்து கொள்ளுங்கள். நீங்கள் மறைமுகமான தூரத்தில் உள்ளவர்களுக்காக ரசூலா சொன்னார்கள், நீங்கள் இன்னொருவருக்காக பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்காக மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்து உங்களுக்கும் அதே போல நடக்குமாறு அல்லாஹ் செய்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்போ இந்த அடிப்படையை வைத்து நாங்கள் ஒன்றோ முதலாவது முஸ்லீம் என்கிற அடிப்படையில் நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் உதவிகளை செய்து கொள்ளுங்கள். ரெண்டாவது செய்தியாக, உதவி செய்ய முடியாதவர்கள் அல்லாஹு தாலாவிடம் இருந்து உங்களால் முடியாவிட்டால் அல்லாஹ்விடம் கரமேந்தி அல்லாஹூடாக அவர்களுக்குரிய அந்த சோதனையிலிருந்து அவர்கள் மீட்கக்கூடிய, அவர்களுடைய துன்பத்தை போக்கக்கூடிய அந்த நிலையை அல்லாஹ்விடம் கரமேந்தி கேட்டுக்கொள்ளுங்கள்.